சம்டைம்ஸ் வில்லன் வில்லிகளை கூட வந்து நம்மளால் கம்ப்ளீட்டாக குறை சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க பக்கமும் வந்து சில பல நியாயங்கள் இருக்க மாதிரி காமிப்பாங்க. அந்த மாதிரி இன்றைக்கி சுகன்யா கோவப்படுறதுல சில க விஷயங்கள் நியாயமாக தான் நமக்கே வந்து படுதுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி என்ன நடக்குது, இப்போ கதையில் வந்து அரசி குமரவேலோட வந்து தனியாக வந்து இப்போ வெளிலலாம் போய் பேச ஆரம்பிக்கிறாங்க. பேச ஆரம்பிச்சுட்டு இருக்கும் பொழுதே அவர் வந்து நம்மளும் படத்துக்கு போகலான்னு கூப்பிட்றாரு. படத்துக்கு போகலாமா, அதெல்லாம் வேணாவே வேணான்னு இவங்க சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே வண்டியில் பழனிவேலும் சுகன்யாவும் கிராஸ் பண்ணுறாங்க. இவங்க ஒளிஞ்சுக்கிறாங்க. ஆனாலுமே அரசியை சுகன்யா மட்டும் பார்த்துடுறாங்க. ஒன்றும் பிரச்சனை வராது வா அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னா வந்து கவலைப்படாதங்கிறார். அது இளநீ கடையில் இளநீ குடிச்சிட்டு இருக்கும்போது. ஸோ இந்த சம்பவங்கள்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு சுகன்யா வந்து ஒரே சந்தோஷமாக, நீங்கள் பரவாயில்ல வரமாட்டீங்கன்னு நினச்சேன், வந்துட்டீங்க, எனக்கு நம்ம உங்கள் கூட போகணும்னு அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு, படத்துக்கு போகணும்னு ஆசையாக இருந்துச்சுன்னு சொன்னதான் ஒரு இயல்பாக ஒரு பெண்ணுக்கு கல்யாணத்துக்கு பின்னாடி இருந்த ஆசைகள் தான். ஆனால் இவர் கொண்டு போய் அந்த தேட்டரில் நிறுத்தினோடனே அவங்க முகமே மாறிடுச்சு. இந்த ப்ராங்க் பண்ணுறீங்களான்னு கேட்டாங்க. கேட்டதுக்கப்புறம் இல்லை இல்லை இந்த தேட்டருக்கு தான் வந்திருக்கோம் நம்ம அப்படின்னா வந்து கடுப்பாகி நம்ம டைலாக்கை சொல்கிறாங்க. நம்ம அடிக்கடி சொல்கிற டைலாக், வேண்டா வெறுப்புக்கு பிள்ளையை பற்றி காண்டாமிருகன் பேர் வச்ச மாதிரி படத்துக்கு கூட்டு போக பிடிக்கலன்னு சொல்லிட்டு இந்த இடத்துக்கு கூட்டு வந்துருக்கீங்களா நீங்கன்னு கேட்க அவர் உடனே ஷாக் ஆகிட்டார். ஷாக் ஆகிட்டு இல்லை இந்த தேட்டர் படம் தான் பார்க்கலாம்ல அப்படின்னா நல்ல ஒரு பெரிய தேட்டர் இருக்குல்ல அங்கே கூப்பிட்டு போங்கிறாங்க. இல்லை அங்கேனா நூற்றி அறுபது ரூபா அவங்க ஒரு டிக்கெட்டுங்கிறாங்க, இங்கேனா எண்பது ரூபா. உங்க கையில் எவ்வளோ இருக்குது அப்படின்னா முந்நூறுரூவா அப்படிங்கிறாங்க. வர வரல பெட்ரோல் நூறுரூவாய்க்கு போட்டிங்களே அப்படின்னா அதுவும் சேர்த்து தாங்கிறாங்க. அப்போ கையில் இரநூறுவா தான் இருக்குது. நூறுரூவாய்க்கு பெட்ரோல் போட்டிருக்காரு. போட்டு வெறும் இரநூறுவா கையில் காசை வச்சுட்டு படத்துக்கு கூட்டு வந்துருக்கீங்க இந்த காலத்தில் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கடுப்படிச்சு, ஐயோ வெக்கமா இல்லை உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக பேச எல்லாரும் பார்க்குறாங்க வேணாம் வேணான்னு சொல்லிட்டு இருக்கும்போதே முதல்ல வீட்டுக்கு வண்டி எடுங்கன்னு வீட்டுக்கு எடுத்து கிளம்பிட்டு நேராக கிளம்பி இந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிடுறாங்க. அவங்க அண்ணன் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு முத்துவேல் சக்திவேல்கிட்ட இவர் கையில் காசு இல்லை, இவர் காசு கம்மியாக தான் எடுத்து வந்திருக்காரு அப்படின்னு காசு சொல்லி தான் நாங்களாச்சும் போட்டு விட்ருப்போம், இல்லை அந்த தேட்டர் ஓனர் கால் பண்ணி டிக்கெட் கொடுக்க சொல்லியிருப்பாங்க, ஏன்டா அப்படி பண்ணுற அப்படின்னு வந்து கேட்க இவனு தான் மான குறைபாடாக இருக்குமே அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது கடுப்பாயிடுறாரு பழனிவேலு. ஆனால் அவர் பக்கம் இருக்க தவறுமே ஒத்துக்கணும். ராஜி இங்கே வந்து வீட்டுக்கு முந்நூறுரூவா மட்டும் கொடுத்தாரு பாண்டியன். வீட்டில் வந்து கோமதியும் பணம் வேணுமான்னு கேட்குறாங்க, கதிர் வேணுமான்னு கேட்குறாங்க. இவர் பணம் கொடுக்க மாட்டான்னு தெரியும்ல, இவ்வளோ தான் அவர் கொடுத்தாரு, நீங்கள் இன்னும் கொஞ்சம் கொடுங்கனாச்சும் வாங்கிட்டு போயிருக்கணும். அதில் நூறுரூவாய்க்கு சரவணா வண்டிக்கு இவர் எதுக்கு பெட்ரோல் வேறு போட்டாருன்னு நமக்கு ஒன்றும் புரியல. ஸோ இது இந்த எல்லா குளறுபடிகள்னால தான் இப்போ வந்து பிரச்சனையாயிடுச்சு. இதில் கூப்பிட்டாலும் வரமாட்டேன், நான் இந்த வீட்டிலே இருந்துக்கிறேங்கிறாங்க இன்றைக்கி ஒரு நாள் நைட்டுக்கு அவங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?